அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினால் கவலைகளெல்லாம் நீங்கி இனிதான வாழ்வு பெற இல்லறத்தில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை தாங்கள் அமைத்து கொள்ள கந்தனின் காலடி பணியுங்கள். அனைவரும் அனைத்தும் பெற்று இனிதே வாழ என் இறைவனிடத்தில் வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 131வது வரிகள் முதல் 142வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவிலா ஆனந்த வாரி போற்றி, அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, மாநீர் நோக்கி மணாளா போற்றி, வானகத்தமரர் தாயி போற்றி, பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அளிப்பவர் உள்ளத்து அமுதி போற்றி. உன்னை வந்தடைந்து வழுத்துபவர்களுக்கு அவர்களுடைய துன்பத்தை துடைப்பவனே போற்றி. சாஸ்வதமாயுள்ள ஆனந்த கடலே போற்றி. ஒடுங்குவதும் தோன்றுவதும் ஆகிய பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவனே போற்றி. பிரபஞ்சம் சம்பந்தமான அனைத்தும் மறைந்த பின்பும் அதற்கு மூலப்பொருளாய் யாண்டும் இருப்பவனே போற்றி. மான் விழிகளை ஒத்த கண்களை உடைய உமாதேவியர்க்கு மணவாளா போற்றி. விண்ணுலகில் இருக்கும் தேவர்களுக்கு தாயாக இருந்து காப்பவனே போற்றி. நிலமாகிய ஐந்தாவது பூதமாயும் நீராகிய நான்காவது பூதமாகும் பரிணமித்துள்ள உன்னை வணங்குகின்றேன். மூன்றாம் பூதமாகிய வாயுவாகவும் முதல் பூதமாகிய ஆகாசமாகவும் இருப்பவனே போற்றி. மனம் முற்றிலும் பரிபக்குவமாய் இருப்பவர் உள்ளத்தில் அமிர்தமாக ஒளிர்பவனே போற்றி என்று இறைவனது புகழை போற்றி பணியும் விதமாக இப்பாடல் வரிகள். ஆம், நாமும் நம் இறைவனது பதம் போற்றி பணிவோமாக. என்றும் அவர் அருளுக்கு பாத்திரமாவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.